Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபஸ்ரா. இந்த வீடியோவில் 6th to 12th standard old Tamil மற்றும் 11th 12th சிறப்பு தமிழ் நியூ அண்ட் ஓல்டில் வந்து என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு புக் வைஸாக சொல்கிறேன். நோட் பண்ணி வச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கவனித்து நோட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ 6th standard old தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வாழ்த்து வந்து கிடையாது. திருக்குறள், அன்புடைமை, திருக்குறள் வந்து எல்லாமே வந்து படிச்சிருங்க. உவேசா உண்டு, நாலடியார் உண்டு, நான்மணி கடிகை வந்து உண்டு. அதுக்கப்புறம் இந்த இசை அமுதில் பாரதிதாசன் உண்டு, பழமொழி 400 வந்து உண்டு, புறநானூரில் இந்த ஔவையார் எழுதியிருப்பாங்க இந்த பாடல் உண்டு, திண்ணை எடுத்து திருவாக்கு அப்படிங்கிறதுல தாராபாரதி எழுதியிருப்பார், இது உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் உண்டு, செய்யும் தொழிலை தெய்வம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் உண்டு. இந்த தயக்கமின்றி தமிழிலே பேசுவோம் உள்ள வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா, நம்ம யூஸ் பண்ணக்கூடியது அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது நாடும் நகரும் வந்து பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் வந்து இந்த சிக்ஸ்த்து தமிழில் வந்து நீங்கள் படிக்கிறது மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நான் போன வீடியோலேருந்து சொல்லியிருப்பேன், அந்த நியூ புக் வீடியோவில் அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்க வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏப்ரல் 1 வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மட்டும் படித்தா போதுமான கிடையாது. இப்போ எல்லா இதுலேயும் உள்ள சொல்லும் பொருளும் வந்து படிக்கணும். ஓகேவா, சொல்லும் பொருளும் வந்து எல்லா இதுக்கும் வந்து படிக்கணும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக இதெல்லாம் வந்து எங்கே இருக்கோ அது வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் புக்கு பின்னாடி உள்ள இந்த மொழித்திறன் பயிற்சின்னு இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா, மொழித்திறன் பயிற்சின்னு இருக்கும், அது படிக்கணும். அடுத்து இலக்கணம் வந்து ஃபுல்லாக, ஓகேவா, இலக்கணம் வந்து எல்லா இலக்கணம் வந்து நமக்கு உண்டு. ஓகேவா, இலக்கணம் வந்து ஃபுல்லாக வந்து படிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லா ஸ்டாண்டர்டுக்குமே. நான் இப்போ இந்த திருக்குறள் உவேசா, நாலடியார், நான்மணி கடிகைன்னு சொல்கிறேன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்ட் சியா இப்போ அது பேர் என்னதுங்க, அந்த யூனிட் 7 ஒன்று இருக்குல்ல, பார்ட் சி கிடையாது, இப்போ வந்து அது பேர் யூனிட் 7. ஓகே, அந்த யூனிட் 7ல் ஒரு 15 கொஸ்டின்ஸ்க்கு கேட்குறாங்களே இலக்கியம், தமிழர்களும் தமிழ் தோன்றும், அதற்கு தான் இங்கே இருக்குமே தவிர மீதி 85 கொஸ்டின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா புக்குக்குள்ளே நிறைய இடத்துல கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்கள் கரெக்டாக அதை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணால் தான் புரியும். ஓகேவா, புக்கை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஓகே, அடுத்தது 7th old Tamil. இதில் திருக்குறள், தமிழ் செம்மொழி தமிழ், ஊரும் பேரும், சார்பெழுத்துக்கள், இதில் மட்டும் கொஞ்சம் நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த 7th old தமிழில் புறநானூறு, முதுமொழி காஞ்சி, மீனாட்சி சுந்தரனார், உயிர்மெய்யி, தனிப்பாடலில் வந்து பார்த்திங்கன்னா காளமேக புலவர் ஔவையார் இருப்பார்ல, அதில் ஔவையார் நல்லா பார்த்துக்கோங்க. காளமேக புலவர் லைட்டாக பார்த்துக்கிட்டாலும் சரிதான். நால்வகை சொற்கள், திருகடிகம், இடுபேரும் காரண பேரும், தூங்கா நகர், அறுவகை சொற்கள், பெயர் சொற்கள், வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம் எல்லாம் பார்த்துக்கோங்க. நியூ புக்கு ஓல்டு புக்கில் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும். வேற்றுமை, அடைமொழி, மூவகை போலிகள், இது எல்லாம் போலிகள்லாம் வந்து எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தான். இங்கே வந்து கூட எடுத்து அடுத்து வித்தியாசமான எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். எங்கள் தமிழ், பாரதிதாசன், ஓவியக்கலை வந்து ஜஸ்ட் ரீட் வந்து பண்ணிக்கோங்க. அணி இலக்கணம்.
ஓகேவா? இந்த டிக்கு போட்டிருக்குது எல்லாம் உண்டு, இன்ட்டு போட்டிருக்குது மட்டும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து நான் சொல்லும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து 8th old Tamil Thirukkural உண்டு. தமிழ் வளர்த்த சான்றோர்கள் வீரமாமுனிவர், ஜி போப்பு, குற்றியலுகரம் லிகரம் முற்றியலுகரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இனியவை 40 நமக்கு கிடையாது, இன்னா 40 தான் உண்டு. ஓகேவா? அதனால் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். இந்த செய்தியை உருவாக்கும் வரலாறுன்னு இருக்குல்ல, இதில் வந்து ஒரு சில கலைச்சொற்களை வந்து அறிந்து கொள்ளணும்னு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து பார்த்துக்கோங்க. இலக்கிய வகை சொற்கள் உண்டு. உலகம் உள்ளங்கையில், இதுலேயும் வந்து ஒரு சில இங்கிலீஷ் வேர்டு உண்டு, அதனால் அதை பார்த்துக்கோங்க. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு, இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்குல வந்து வேலு நாச்சியாரை பற்றி பார்த்துக்கோங்க. மற்றவங்களையும் லைட்டாக பார்த்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. தொகை நிலை தொடர், தொகைநிலை தொடர் பார்த்துக்கோங்க. திருமந்திரம் கிடையாது. தேம்பாவணி வீரமாமுனிவர் எழுதுனது பார்த்துக்கோங்க. ஆகு பேர் பார்த்துக்கோங்க. விழுதும் பேரும் வந்து பாரதிதாசனுடைய இது பார்த்துக்கோங்க. வேற்றுமை வந்து பார்த்துக்கோங்க. திருக்குறளில் பண்புடைமை அதிகாரம் பார்க்கணும். தமிழர் வாழ்வியல் வந்து பார்க்கணும். புணர்ச்சி, இயல்பு விகார புணர்ச்சி பார்க்கணும். உயிரிரும் உடன்படு மெய்யீறு இந்த புணர்ச்சியெல்லாம் வந்து பார்க்கணும். யாப்பு அணி வந்து பார்க்கணும். ஓகேவா? இதெல்லாம் வந்து இதில் பார்க்கக்கூடியது. அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்கா அந்த முடியரசன், இவர் வந்து முக்கியம். தேவநேய பாவாணர் வந்து முக்கியம். ஓகே, நான் ஏதாட்டும் சொல்லாமல் விட்டால் நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் இலக்கியத்தில் நகைச்சுவை அப்படிங்கிறது ஜஸ்ட் ரீட் வந்து பண்ணிக்கோங்க. இந்த இன்ட்டு போட்டிருக்கிறது ஃபுல்லாக கிடையாது. ஓகேவா? இன்ட்டு போடாதது ஃபுல்லாக ஏதாட்டும் எழுதியிருப்பேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்த 9th old Tamil இல்லை திருக்குறள், புறையுடைமை உண்டு, திராவிட மொழிகள் உண்டு. இதில் வந்து மொழித்திறன் பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா மயங்கொலிகள் 10 வந்து கொடுத்துருப்பாங்க. ர ர ந ந ல ல ல. ஓகேவா? இதை வந்து பார்த்துக்கோங்க. சிறுபஞ்ச மூலம் உண்டு, பாஞ்சாலி சபதம். ஓகே, இது வந்து தப்புங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம்லாம் வந்து இவருடைய தானே, யார்? பாரதியாருடையது. அப்போ இது வந்து கிடையாது. ஓகேவா? இது வந்து கிடையாது. ஓகே, அடுத்து இக்கால கவிதைகள், இது வந்து பார்த்துக்கோங்க. மொழித்திறன் பயிற்சியில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர் சொல் வந்து இந்த அடைப்புக்குறிகளை கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பாருங்கள். ஆகு பெயர் பார்க்கணும், பொருள்கோள் வந்து பார்க்கணும், பொருள்கோளில் டைப்ஸ்லாம் வந்து பார்த்துக்கோங்க. பெருஞ்சித்திரனார் பார்க்கணும். தமிழ் கிரேக்க சொல் வந்து இந்த கடற்பயணத்தில் இருக்கும், இதை வந்து பார்க்கணும். அடுத்து இது உண்டு. யாப்பு செயல் உறுப்புகள், எழுத்து அசை சீர் வந்து பார்க்கணும். அணி இல் பொருள் ஓமேனி வேற்று பொருள் இதை பார்க்கணும். திருக்குறள் பார்க்கணும். அதில் இன்பம்ங்கிறது அதிகாரம். அதற்கு பிறகு வந்து மொழித்திறன் பயிற்சியில் வல்லினம் மிக மிக இடங்கள் கொடுத்துருப்பாங்க. வலு வளா இதை பற்றி கொடுத்துருப்பாங்க, பார்க்கணும்.
அதற்கு பிறகு ஆகு பெயர் பற்றி பார்க்கணும், பொருள்கோள் பார்க்கணும், யாப்பு பார்க்கணும், இது வேற்றுமையணி பார்க்கணும், இங்கேயும் வந்து இது பார்க்கணும். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது இந்த தேர்ட் டேர்மில் மூணாவது. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருமை பன்மையை பற்றி கொடுத்துருப்பாங்க, வலுவு சொல், பிறமொழி சொற்கள் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் வந்து பார்க்கணும். அடுத்து திருக்குறள், பெண்மை, நாமக்கல் கவிஞர் பார்க்கணும், பெயர் சொல், முவ்விட பெயர்கள் வந்து பார்க்கணும், புணர்ச்சி வந்து பார்க்கணும், ஆகு பெயர் பார்க்கணும், பொருள்கோள் வந்து பார்க்கணும். இந்த மொழித்திறன் பயிற்சியில் ஒருமை பன்மை கொடுத்துருப்பாங்க, இது பார்க்கணும். யாப்பு அணி வந்து பார்க்கணும். 10th இந்த வாழ்த்தில் வந்து பார்த்திங்கன்னா மொதல் இதில் ஜி பப் கூற்று இருக்கும், இதை பார்க்கணும். திருக்குறள் பார்க்கணும், ஒழுக்கமுடைமை, கனி மேதாவியார் ஏலாதி வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது, அது பார்க்கணும். உயிர்தனி செம்மொழியில் வந்து பாவாணர் பெருஞ்சித்தனாரோட கூற்றுகள் நமக்கு முக்கியம். புக் பேக்கு, மொழித்திறன் பயிற்சி எல்லாத்துக்குமே வந்து பார்க்கணும். அடுத்து தமிழ் வளர்ச்சி பாரதிதாசன் சொல்லில் புக் பேக்கு, மொழித்திறன் பயிற்சி, அன்றாட வாழ்வில் சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கலைச்சொற்களை வந்து பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, அந்த பாக்ஸை வந்து பார்க்கணும். அடுத்தது புக் பேக் அண்ட் மொழித்திறன் பயிற்சி பார்க்கணும். பேச்சுக்கலையை லைட்டாக ரீட் பண்ணிக்கோங்க. வினா வகை, விடை வகை, இந்த இதுக்கு வந்து இதுவும் பார்த்துக்கோங்க, புக் பேக்கும் பார்த்துக்கோங்க. திரைப்பட கலை உருவானதில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை ஒரு சில இங்கிலீஷ் வேர்டு கொடுத்துருப்பாங்க, அதனால் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஓம் உறுப்புகள் வந்து பார்த்துக்கோங்க. தொன்மை தமிழகம் பார்க்கணும். புணர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா விதிகள் வந்து கொடுத்துருப்பாங்க, இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பெரியாரை துணைக்கோடல் பார்க்கணும். இந்த தேவாரம் வந்து வீரமான இல்லை, இது வேற ஆள். ஓகே. பொருள் இலக்கணம், அகப்பொருள் வந்து பார்க்கணும், புறப்பொருளும் வந்து பார்க்கணும். இதெல்லாம் ஏதாட்டும் ஒரு புக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது, எல்லாத்துலேயும் ஒரே தான் கிட்டத்தட்ட கொடுத்துருப்பாங்க. பா வகைகள் வந்து பார்க்கணும், அணி வந்து பார்க்கணும். ஓகே, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கு. ஓல்டு புக்கில் இந்த பேஜ் நம்பர் 4 வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் ரிலேட்டடாக கொடுத்துருப்பாங்க. இந்த புணர்ச்சி விதிகள் தான். ஓகே, புணர்ச்சி தான் நினைக்கிறேன். ஓகே, அது வந்து பார்க்கணும். இங்கேயும் வந்து புணர்ச்சி தான் வரும், அதையும் வந்து பார்க்கணும். இந்த அகநானூறு நமக்கு கிடையாது, ஆனால் இந்த அகநானூறு ஔவையார் எழுதியிருக்கிறதுனால நமக்கு உண்டு. அடுத்த திருக்குறள் உண்டு. அடுத்தது இதெல்லாம் கிடையாது. இது தொடர்நிலை செயல்கள், சிற்றிலக்கியங்கள்லாம் கிடையாது. அடுத்து மறுமலர்ச்சி பாடல்களில் பாரதிதாசன், முடியரசன், கண்ணதாசன் வந்து உண்டு. இந்த குடிமக்கள் காவியம், சமயங்களில் பொது நீதின்னு இருக்குல்ல, இது முடிஞ்சால் வந்து பார்த்துக்கோங்க. 12th old தமிழில் நாமக்கல் கவிஞர், புணர்ச்சி விதிகள், இங்கே புணர்ச்சி விதிகள், இந்த முதல் பொருள், புறப்பொருள், அகப்பொருள், புறப்பொருள்னு பார்த்தோம்ல, அதை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. திருக்குறள், தேம்பாவணி வீரமாமுனிவர் எழுதுனது, பாண்டியன் பரிசு பாரதிதாசன் எழுதுனது, புத்தகச்சாலை பாரதிதாசன் எழுதுனது, வேலைகளிலே வேள்விகளை தாராபாரதி எழுதுனது பார்த்துக்கோங்க. மொழி ஞாயிறு தேவநேயர் பாணர் முடிஞ்சால் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11th 12த்துக்கு வந்து ஓல்டு புக்கில் வந்து படிக்கக்கூடியது.
ஓகேவா? இப்போ வந்து அட்வான்ஸ் தமிழ் வந்து சொல்கிறேன். அட்வான்ஸ் தமிழில் வந்து என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ 11th advance தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த கலைச்சொற்கள்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் முக்கியம். பேஜ் நம்பர் 5 வந்து பார்த்திங்கன்னா 7-1 பாரதிதாசனை பற்றி கொடுத்துருப்பாங்க, அது பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த இலக்கணவியல தொடரியல், அகராதி கலை, மொழிபெயர்ப்பு கலை. இந்த அகராதி கலை, மொழிபெயர்ப்பு கலை ஜஸ்ட் ரீடு, தொடரியல் வந்து ரொம்ப முக்கியம். இந்த கணினி தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆங்கில சொற்கள் இருக்கும், அதை வந்து பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் ரீட் பார்த்துக்கோங்க, அதை தமிழ் வந்து கேட்கலாம். அதே மாதிரி தான் இங்கே 12th வந்து பார்த்திங்கன்னா அறவியல் இலக்கியங்கள், ஏன்னா நமக்கு அறவியல் இலக்கியங்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஹெட்டிங் இருக்கனால அதை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலக்கணவியல் வந்து தமிழ் ஆங்கிலம் தொடர இந்த இது ஒப்பீடு. அடுத்தது இந்த பொருண்மையும் சொற்பொருள் மாற்றமும் வேர்ச்சொல் ஆய்வு ஓர் அறிமுகம், இந்த இதை பார்க்கணும். இதில் வந்து இந்த இது கிடையாது, திறனாய்வு வேண்டாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இருக்கா கணினி தமிழியல், இதில் உள்ள தமிழ் ஆங்கில சொற்கள் இருக்கும், அதை வந்து பார்த்துக்கணும். இப்போ 11த்துன்னு வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருக்குறள், இது 11th advance Tamil old book. இப்போ பார்த்ததெல்லாம் வந்து நியூ புக்கு, இது வந்து ஓல்டு புக். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்குறள் பார்க்கணும், இதழ் பெண்ணுன்ட்டு பாரதிதாசன் எழுதுனது உண்டு, அது பார்க்கணும். அடுத்து இலக்கணம் அப்படிங்கிறதுல ஒரு ஹெட்டிங் போட்டிருக்காங்க. ஆனால் கற்றல் முறை, எழுத்து, சொல், பொது, யாப்பு, அணின்ட்டு இது எல்லாமே வந்து பார்க்கணும். அதே மாதிரி தான் இங்கே இருக்கும். இங்கே வந்து மொழி முடியரசன் பார்க்கணும், புறநானூறு பெருஞ்சித்திரனார் வந்து பார்க்கணும். அதற்கப்புறம் வந்து இலக்கணத்தில் உள்ள இந்த ஆகு பெயர், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், அணி, யாப்பு இதெல்லாம் வந்து பார்க்கணும். இது போகவே நிறைய இடத்துல இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு புக்காக இருந்தால் ஓகே, இல்லை இதாட்ட அகாடமி புக்கில் இதெல்லாம் கவர் ஆகியிருக்கான்னு எனக்கு சரியாக தெரில. அப்படி அகாடமி புக்கில் கவர் இருந்தால் அதுவும் ஓகே. இதுதான் படிக்கணும். இது போக உங்களுக்கு புக்குக்குள்ளே வந்து ஒரு சில சிலபஸ் ரிலேட்டடாக என்னெல்லாம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சு அதையும் வந்து படிக்க வேண்டியிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பாய்.